ஓஷோ ஒரு தடவை என்ன நடக்குதுன்னு கேட்டால், கூட இருக்க உதவியாளர் ஒருத்தவங்க ரெகுலராக இருக்கிறவங்க லீவு போட வேண்டிய சூழ்நிலை ஊருக்கு போகிறதுக்காண்டி. அப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட அந்த பணியை கொடுத்துட்டு அந்த பொண்ணு போயிட்டாங்க. ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குது, சாதாரணமாக தெரியும், ஆனால் அதுக்குள்ளே ஆச்சரியம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவள் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறா ஓஷோவுக்கு. கொண்டு வந்து கொடுக்குறவன் நினச்சினா பக்கத்தில் வச்சுட்டு போயிட்டா பார்த்து. அதை ஓஷோ திருப்பி எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்கும் போது தட்டி விட்டார் பார்த்து. எல்லோரும் கேட்கலாம், எல்லோரும் புதுசாக இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு காஃபி டம்ளர் கூட எதுக்கு எடுக்க தெரியாது, இவ்வளோ தூரம் ஞானம் பேசுகிறவங்க கேட்பாங்க, நினப்பாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு அந்த தன்மை எனக்கு தெரியலை அப்படின்னா. ஒரு குழந்தை திருப்பி அதான் ஜீசஸ் சொன்ன அந்த குழந்தையானால் தவிர அப்படிங்கிற இடம் பார்த்தோம். ஒரு காஃபி டம்ளர் கூட எடுக்க அவருக்கு தெரியாது, ஆனால் பேச சொன்னால் எப்படி பேசுகிறாருங்கிறீங்க. அப்புறம் கடைசியில் அந்த பொண்ணு வருத்தப்பட்டிருக்கு, இந்த மாதிரி காப்பி டம்ளர் தட்டி விட்டான்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லும் போது சொன்னால் அவள் கையில கொடுத்துருக்கணும் அப்படின்னா. இதில் இன்னொரு கருத்தை நான் பதிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இதுதான் பெரியவங்க மகான்கிட்டெல்லாம் அறிவு சார்ந்தவங்கள்ட்ட ஞானம் சார்ந்தவங்களுக்கு மரியாதை நிமித்தமாக நம்ம ஏதோ கையில் கொடுக்குறோம்னு நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. சத்தியமாக அது கிடையாது. பார்த்துக்கோ, அவங்க அந்த நிலையில் இல்லைன்னு அர்த்தம். இந்த லோக்கல் நிலையில் அவங்க இல்லை, அவங்க உயர்ந்த நிலையில் இருக்கும்போது சாதாரண சின்ன விஷயம்லாம் அவங்களுக்குலாம் வராது அவங்க மைண்டுக்குள்ளே. இதை எப்படி தான் எடுக்கணுங்கிற அந்த நினைவு கூட இல்லை. ஆனால் இவர் செய்கிறவரா அப்படி யோசிச்சு பாருங்கள். ஒரு காப்பி டம்ளர் கூட எடுக்காம விழிப்புணர்வை பற்றி பேசுகிறாருன்னு நினைக்கலாம் நீங்கள். இந்த சாதாரண விஷயத்துக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. எனக்குள்ளே ஒரு வார் என்னுடைய இன்னொரு குருநாதர் இருக்கார், பாலசுப்ரமணியன் இருக்காங்க. அவர் ஒரு வார்த்தை கேட்டார், ஓஷோவை பற்றி அவர் தவறாக தான் முதல்ல கற்றுருந்துருக்கார். ஏன்னா சில பத்திரிக்கைலாம் அவர் செக்ஸாமேன்னு சொல்லி ரொம்ப தவறாக பேசும்போது அவருடைய நண்பர் ஒருத்தர், என் குருநாதருடைய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்கார், ஓஷோ புக்கு படி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்கார். நான் சொல்கிறது நாற்பது வருடங்களுக்கு முன்னுக்கா சொல்கிறேன், முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னுக்க இருக்கும். அப்போ சொல்லும் போது சொன்னார், அவர் செக்ஸ் சாமியார் அப்படின்னா. யார் சொன்னா அப்படின்னு கேட்டிருக்கேன். இல்லை ஒரு பத்திரிக்கையில் வந்துச்சு அப்படின்னா. நீ ஓஷோ புக்கு படிச்சிருக்கியான்னு கேட்டாராம். இல்லை அப்படின்னாரு. படிச்சுட்டு நீ சொன்னால் கரெக்டாக அப்படின்னு. இருக்கா உங்கள்கிட்ட இருக்கணும், இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ரெண்டு புக்கு கொடுத்துருக்காரு. படிச்சுட்டு உங்கள்கிட்ட எத்தனை புக்கு இருக்குன்னு வந்து கேட்டிருக்காரு என் குருநாதர். அப்படியே அத்தனை புக்கும் வாங்கி கொண்டு போய் படிச்சுட்டு வந்து ஒரு வார்த்தை சொல்வார் என் குருநாதர் என்கிட்ட சொல்லும் போது, தி கிரேட் ஓஷோ அப்படின்னு தான். நானாவது எப்போ பார்த்தாலும் ஓஷோன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் சொல்லும் போதெல்லாம் கிரேட் ஓஷோ என்ன சொல்கிறாருன்னா அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை, ஓஷோவை படிக்காதவன் அரை மனிதன் சொல்லுவார். வார்த்தை, ஓஷோவை நீங்கள் படிக்கலை அப்படின்னா அரை மனிதனாக தான் இருக்கும், மிச்சம் வேஸ்ட்டு தான் பார்த்து. மிச்சம் வேணால் நீங்கள் இருந்துக்கங்க அரை மனிதன். ஆனால் ஓஷோ படித்தா அரை மனிதனாவது கண்டிப்பாக வருவீங்க. முழுசாக படிக்கணும்னா எவ்வளோ தூரம் அவரை உள்வாங்கணும்னு வைங்க.
ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கிட்ட அந்த இப்போ அவர் எவ்வளோ புக்கு படிக்கிறாங்கன்னு கேட்கலாம். ஒரு புக்கு வாசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாள் இப்படி போகுது. ஒவ்வொரு புக்கோடைய அளவை பொறுத்து இருக்கு. ஓஷோ ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது புக்கு படிக்கிறதாக சொல்கிறார் ஓஷோவை பற்றி. அன்றைக்கி குடியான ஒரு பொண்ணு வந்து ட்ராலிலேருந்து தள்ளிட்டு வருவாங்க. இருபது புக்கை டெய்லி கொண்டு வந்து நைட்டு வச்சுட்டு காலையில் அந்த முதல் நாள் வச்ச புக்கை எடுத்துகிட்டு புது புக்கை கொண்டு வந்து வச்சுட்டு போகலாம். ஒரு நாள் பார்த்தா முகம் மாறுது அவளுக்கு. இவரெல்லாம் பத்து இருபது புக்கு படித்த மாதிரி இவர் வேறு இதை கொண்டு போ அதை கொண்டு வான்னு சொல்கிறாரு. திரும்பி இருக்கா, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்ட்டு இருக்காரு. என்ன ஓஷோன்ட்டு, நான் படிக்காத மாதிரி தானே நினைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. இல்லை அப்படி தான் யோசிக்கிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு புக்கு எடு அப்படின்ட்டாராம். ஏதாவது ஒரு புக்கு எடுத்துட்டா ஒரு புக்கு எடுத்துட்டான், இதில் ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் ரெண்டாவது ஃபரா இதானே அப்படின்னாராம். மிரண்டு போய் அப்படியே கீழே சரணாகதியாக விழுகிறாளாம். எப்படி ஓஷோ அப்படின்னாராம். நீங்கள் பார்க்குற விதம் தான் இருக்குது. இதெல்லாம் இப்போ எந்திரன் படத்தில் புக்கு இப்படி காமிக்கிற மாதிரியா? சில நேரங்களில் நீங்கள் படிக்கிறவங்கள நீங்கள் பார்த்துலாம், இந்த பத்திரப்பதிவாளர்கள் அந்த மாதிரி எழுத்தாளர்கள் பார்த்தீங்கன்னா பேப்பரை தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. மொத்தம் அவ்வளோ ஸ்பீடில் ஒரு தொழில் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஸ்பீடாக இருக்குமா, ஆத்மார்த்தமாக இருக்குமா, என்ன ஸ்பீடில் படிக்கலாங்கிறீங்க. அவர் சொல்லுவார் ஒரு இடத்துல கிரு டிக் அப்படிங்கிறாரு, எழுத்தெல்லாம் அப்படி வந்து ஓடி வந்து நிற்குங்கிறார் மொத்தம். அது ஒரு வார்த்தை சொல்லுவார், இன்னொரு வார்த்தை கீழே கோடு போடக்கூடாதுன்னு சொல்லுவார். மொத்தம் புத்தகத்துக்கு கீழே கோடு போடாதீங்க அப்படின்னு சொல்லுவார். நான் கோடு போட்டு தான் நான் படிச்சுட்ருக்கேன். அது கீழே கோடு போடாதீங்க, ஒரு பெண்ணை கற்பழிக்கிற மாதிரி இருக்குது, புக்கை கற்பழிக்கிறீங்க அப்படின்னாரு. நான் அதுக்கு கீழே கோடு போட்டேன், இது ரொம்ப முக்கியமான வார்த்தை அப்படின்ட்டு. அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் இதில் பதிஞ்சுக்கிறேன். அவர் எழுதும் போது நீங்கள் ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. இது ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கனால உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம எப்பயுமே வந்து இப்படி தான் எழுதுகிறோம் பார்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக எல்லோரும் தெரியணும், குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துருங்க, இது ரொம்ப யூஸ் ஆகும் பார்த்துக்கோங்க. நான் புக்கு வாசிக்கிறது மட்டும் இல்லை, என்னுடைய பத்தொம்பது வயசுலேருந்து வாசிச்சுட்ருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் நான் அதை புக்கில் வந்து குறிப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். மொத்தம் கையெல்லாம் வலிக்கும் பார்த்துக்கோங்க. பேனா இருந்துச்சுன்னா மூடியை முதல்ல எடுத்துருங்க, வெயிட்லெஸ் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணும்போது இன்னும் ஒரு நூறு வார்த்தைகள் அதிகமாக எழுதலாம். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, பேனா எப்பயுமே இப்படி பிடிக்கக்கூடாது பார்த்து. நம்ம எப்பயுமே இப்படி பிடிச்சி தான் எழுதிக்கிட்டு இருக்கோம் பார்த்து. இந்த ப்ரெஷர் வந்து இதில் விழுந்துக்கிட்டே இருக்கும் பார்த்து. இது எவ்வளோ தூரம் நுணுக்கம், இதெல்லாம் ஏன் சொல்லணும்னு நீங்கள் கேட்கலாம். ஓஷோ எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனிச்சிருக்காருங்கிறக்கான்னு சொல்கிறேன். பேனா இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கணும் மொத்தம். ஆள் காட்டி விரலுக்கு அடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் பிடிச்சி நீங்கள் எழுதி பாருங்களேன். சத்தியமாக வேணா இப்போ கூட நீங்கள் நிப்பாட்டிட்டு இந்த வீடியோ நிப்பாட்டிட்டு நீங்கள் உங்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளை இப்படி எழுதுங்க, எப்பயும் பிடிக்கிற மாதிரி எழுதிட்டு இந்த பேனாவை இப்படி வச்சுட்டு எழுதுங்க. நீங்கள் கோடே போடாட்டினா கூட நேராக எழுதுவீங்க பார்த்து. இது ஓஷோ பிடிச்ச டெக்னிக் பார்த்துக்கோ.
ஓஷோ புக்கு ஃபோட்டோஸை பார்த்தவங்களுக்கு தெரியும். அது பார்த்தோம் இந்த இதை பிடிச்சிட்டிங்கன்னா ஆயிரம் எழுத்து எழுதுன வார்த்தைகள் எழுதினாலும் உங்களுக்கு கை வலிக்காது பார்த்து. ஏன்னா அவ்வளோ மென்மையாக இருக்கும் பார்த்தோம். ஏன்னா ஃப்ரெஷரே கிடையாது பார்த்துக்கோ. சப்போர்ட் இங்கே வந்துடும் பார்த்தோம். இப்போ பூரா இங்கே தான் சப்போர்ட் இருக்குது பார்த்தோம். அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கனால தான் எழுதும் போது நம்ம குழந்தைகளை ஏன் வேதனைப்படுறாங்க, எழுத பாடம் எழுத எழுத சொன்னால் ஏன் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குதுமாங்கிறாங்களா. சத்தியமாக பிள்ளைகளுக்கு மாற்றி இப்போயே பழக்கி விட்ருங்க. எழுத்து அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். எழுதி பார்த்துட்டு கூட சொல்லுங்கள், சும்மா சொல்லலை, நான் அனுபவப்பட்டதுனால தான் சொல்கிறேன். எழுதுறவங்க நான் நிறைய பேர் நான் டெஸ்ட்டை எடுத்துகிட்டேன் பார்த்தேன். இப்படி எழுதுறதுக்கும் இப்படி எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வலிக்கும் வலிக்காது, எழுத்து ஒழுங்காக இருக்கும் பார்த்தோம். குண்டக்கு மண்டக்கெல்லாம் போகுது. இப்போ நேரம் ஒரு பிளைன் பேப்பரில் எழுதுனா இப்படியே எழுத்து பின்னால் போகும், இல்லாட்டி மேலே போகும், இல்லாட்டி கீழே வரும் மொத்தம் நேரம் வராது. ஆனால் பிளைன் பேப்பரில் நீங்கள் இந்த டைப்பில் எழுதுனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தான் வரும் மொத்தம். அது என்ன நுணுக்கன்னு எனக்கு தெரியலை. இது ஓஷோடைய டெக்னிக் பார்த்தோம். இது இந்த பதிவு வந்து குழந்தைகளுக்காக, உங்கள் குழந்தைகள் இல்லை நீங்கள் ஏதாவது எழுதுகிறவங்களா இருந்தால் இப்படி எழுதுங்க, கை வலிக்காமல் எவ்வளோ நேரம்னாலும் நான் எழுத முடியும் பார்த்தோம். நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன். எழுத்து நேர்த்தியாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஓஷோடைய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஜீசஸை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு ஜீசஸோடைய வார்த்தைகள் பார்த்துக்கணும். ஓஷோ அதுக்கு உடன்பாடு கிடையாது பார்த்து. ஒரு கன்னத்தை காட்டால் மறு கன்னத்தையும் அவன் அறையிறவங்களால இருக்காங்க இப்போ அப்படிங்கிறாரு. சரி, அப்படியே இன்னொரு கன்னத்தை காட்டிட்டார் ஜீசஸ். இப்போ இன்னொரு கண்ணை எங்கே இருக்குன்னு கேட்குறாரு ஓஷோ பார்த்து. அடித்தவன் கண்ணன் தான் இருக்குது, திருப்பி அடிச்சிருங்கிறார் பார்த்துக்கோ. காரணம் என்னன்னு விளக்கம் கொடுக்குறாரு ஓஷோ. அழகாக இருக்கும் அந்த வார்த்தைகள் பார்த்து. ஜீசஸ் ஒரு ஒருத்தர் தப்பு பண்ணுறாருன்னு சொல்கிறாரு. இது ரொம்ப யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். இது யாருமே பார்க்க முடியாது. ஒரு கண்ணத்தை காட்டலாம் மறு கண்ணத்தை காட்டுன்னு சொன்னது ஜீசஸ் அவ்வளோ கருணையானவரா அவ்வளோ மென்மையானவருன்னு கேட்டால் அதுக்குள்ள அர்த்தம் ஓஷோ வேறு மாதிரி ஒரு பார்வை பார்ப்பார், எல்லாருக்கும் தெரியும் பார்த்து. அதுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ அடி வாங்கி நீ புனிதமானவனாகி அடிக்கிறவனை பாவியாக்குற காரணம் நீயே அவனான்னு கேட்குறாரு. ஒரு கன்னத்தில் இருந்தால் திருப்பி அவன் கன்னத்தில் அடிச்சா திருப்பி அடிப்பானா? சரிக்கு சரியாயிடுச்சு, பழிக்கு பழி முடிஞ்சிருச்சுடா, அதோட நில்லாயிடுதுல. நீ என்னமோ வாங்கிட்டே இருக்கிற மாதிரி அவன் கொடுத்துக்கிட்டே அடிச்சுக்கிட்டே இருந்தால் அவன் பாவியாக்குனது நீயே அவனாங்கிறாரு. அடித்தவன் பாவி கிடையாது, அடி வாங்குறவனா அவனை பாவியாக்கிட்டு இருக்காங்கிறாரு. அதே மாதிரி ஒரு விபச்சாரியை வந்து எல்லாம் கல்லை விட்டு எறிய வருவாங்க ஒரு ஜீசஸ் இருந்த காலகட்டத்தில். அப்போ ஒரு வார்த்தை, நுணுக்கமான வார்த்தை ஜீசஸ் யூஸ் பண்ணியிருப்பார் பார்த்து. எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், இவளை மனதாலும் நினைக்காதவர்கள் கல்லை விட்டு எறியுங்கள்ங்குவார். கல்லை விட்டு எறிங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. இவ கூட இல்லாதவங்க கல்லை விட்டு எறி எறிங்கன்னா நாலு பேர் பத்து பேர் கூட இருக்கலாம் அந்த ஊரில். ஆனால் வார்த்தை எப்படி நுணுக்கமாக ஜீசஸ் சேர்த்துருக்காரு, இவளை மனதாலும் நினைக்காதவர்கள் கல்லை விட்டு எறிங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன்னு திரும்பி நிற்கிறார் ஜீசஸ். எல்லாரும் போயிடுறாங்க. ஏன்னா யாரும் மனதால கூட நினைக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அந்த பொண்ணை. ஏன்னா ஒரு விபச்சாரியை உருவாக்குறது என்ன அவ்வளோவா ஆக முடியும் அந்த ஊர் மக்கள் இல்லாமல்? எவ்வளோ ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. கடைசியில் எல்லோரும் திரும்பி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியும். இது ஓஷோடைய ஊழ குசும்புன்னு சொல்லுவோம்ல, குசும்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு கிழவி கல்லை தூக்கிட்டு வந்தாலும் இது இவரோட இது பார்த்து ஜீசஸ் கேட்டேன் என்ன அப்படின்னா, நான் இவளை நினைக்கல, இவ்வளோ கல்லை இவ தலையில் மண் கல்லை தூக்கி போடவான்னு கேட்டான். இது டூ மச் அப்படின்ட்டு இருக்காரு ஜீசஸ் பார்த்து. இதுதான் ஓஷோடைய கடைசியில் ஒரு நகைச்சுவை ஆக்கிடுவார் அந்த விஷயத்தை பார்த்து.
ஓஷோ சொன்ன ஒன்று ஒரு நகைச்சுவைக்காண்டி சொல்லுவார், ஜீசஸ் மாதிரி ஒரு சந்தோஷமான மனிதன் நீங்கள் பார்க்கவே முடியாதுங்கிறார். அது காரணம் என்ன வைக்கிறாருன்னு கேட்டால், பணக்காரனாக இருந்தால் சிரிக்க முடியாது. பார்த்து நடிகர் பிரகாஷ் ராஜா அவருடைய ஃப்ரெண்டு ஒரு பணக்கார வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. இவரை பிடிக்குமா பிரகாஷ் ராஜா, அவரை பார்க்கணும்னு சொன்னோன்னே அவர் நண்பர்கிட்ட சொன்னோன்னே அவர் எங்கள் என் ஃப்ரெண்டு தான் சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டார். ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க, சிரிக்கவே இல்லையா. எப்பயுமே பிரகாஷ் ராஜ் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு உள்ளவர், பார்த்து பார்க்குறது தான் ரிஸ்க்காக இருக்கும், ஆனால் நல்லா பேசுவார். அப்படி இருக்க வெளியில் வரும்போது சொன்னார், என்னடா மனுஷன் சிரிக்கவே மாட்டேங்கிறேன், அந்த ஆள்கிட்ட போய் என்ன ஏன்டா கூட்டிகிட்டு போனேன்? பிரகாஷ் ராஜ் அவர் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லும்போது சொன்னார், இல்லை அவர் பொண்ணுக்கிட்ட கூட சிரிக்க மாட்டாரா அப்படின்னு. ஏன்டா அப்படின்னு சிரித்தா ஏதாவது சுடிதார் கேட்பாலாம், ஏதாவது புடவை கட்டுவாளாம், ஏதாவது நகை கட்டுவாள்னு சிரிக்க மாட்டான். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் மொத்தம். பணக்காரவங்க சிரிக்க மாட்டாங்க, சிரிக்கிறதுக்கு பணம் கேட்குற மாதிரி இருக்குது. அப்படி சிரித்தாலும் ஒரு நடிப்பாக தான் இருக்குமே தவிர உண்மையான மனசு உள்ளேருந்து வராது. அந்த சிரிப்பு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழை பாலைகிட்ட, யதார்த்தமாக வாழ்கிறவங்ககிட்ட இருக்கும் பார்த்து. அப்போ ஜீசஸ் யார்கிட்ட இருந்தார்? ஒரு மீன் பிடிக்கிறவன்ட்ட, ஒரு தச்சாசாரி, ஒரு விபச்சாரி கூட பழகிறவன்ட்ட எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறவ போய் முகமெல்லாம் சோகமாக்கி வச்சதான் கொடுமைன்னு ஓஷோ வருத்தப்படுவார். அவ்வளோ ஜாலியான டைப்புங்கிறார் பார்த்து, அவ்வளோ ஜாலியான டைப். அது சில விஷயங்கள் மதம் சார்ந்து போகிறேன்னு நினச்சிருவேன்னா சில விஷயங்கள் கூட சொல்ல வேண்டியது இருக்குது. ஓஷோவுடைய டெக்னிக் தான் அது. அது ஏன் பேசலைன்னு தெரியலை எனக்கு, வெளியில் வெளிப்பாடாகிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆறு நாளே உலகத்தை படைத்தார் அப்படின்னு சொல்லி பைபிளில் இருக்குது. ஏழாம் நாள் ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணும். எட்டாம் நாள் ஏன் வேலைக்கு வரலன்னு கேட்குறாரு பார்த்துக்கோ. ஜீசஸ் லீவ் எடுத்துக்கிட்டாரான்னு கேட்குறாரு பார்த்து. எல்லாத்தையும் அது ஒரு இயல்பாக யதார்த்தமாக எடுக்கணும். அப்படி ஒரு ஜனவரி ஒன்றாந்தேதி வருஷம் பிறந்ததுன்னு போடாதீங்கிறார். ஏப்ரல் ஒன்றாக்குங்க, எங்களை ஏமாத்தின நாள் அதுவாக தானே இருக்குங்கிறார். அதே மாதிரி இன்னொரு வார்த்தை, கிமு கிபின்னு தான் நமக்கு தெரியும், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னு. இது ரெண்டாயிரம் தானே, ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு இருக்க புத்தன் இருக்கானே, அப்போ என்ன போடணும்னு ஓஷோ சொல்கிறாரு, பூமு பூப்பின்னு தான் போடணுங்கிற, புத்தனுக்கு முன் புத்தனுக்கு பின்னு தான் போடணுங்கிறார். ஏன்னா ஜீசஸ் புத்தருடைய வழியில தான் வர்றாரு பார்த்து. ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், சிலுவையில் தொங்கும் போது அவனை கோட் சூட்டாக போட்டிருந்தாரு. அந்த சின்ன வேஷ்டி, அந்த சின்ன ஆடை, அரை ஆடை எந்ததோடைய கலாச்சாரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜீசஸோடைய அந்த ஆடை சிலுவையில் தொங்கும் போது இந்த கலாச்சாரம் எதுனா தமிழ்நாட்டோடைய கலாச்சாரம். இந்த போதி தர்மருடைய அந்த வழியில தான் அவங்க வர்றாங்க. இன்றைக்கி மக் காபாக்குள்ளே நீங்கள் போகிறதா இருந்தால் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு தான் நீங்கள் போக முடியுது. அதுவும் அந்த தாத்பரியம் எங்கேருந்து வந்துச்சுங்கிறீங்க? எல்லாருமே ஒரு வழியில தான் இருக்கிறாங்க பார்த்துக்கு. அது ஆச்சரியமான விஷயம். அந்த போ அந்த ஒரு துண்டும் அந்த அரையாடையும் எங்கேருந்து போனது? ஆனால் அந்த மக்கள்லாம் எதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க? கோட் சூட் போட்டு தான் இருக்கிறாங்க.
இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. எங்கேருந்தோ அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஞானத்தை பார்த்துக்கோ. அதை எடுத்த இடம் வேற ஒன்றும் இல்லை, திபெத்து. அதை ஃபாரினர்ஸ்காரங்களுக்கு தெரியுமா திபெத்தில் தான் அவர் கற்றுக்கிட்டார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியும். அது அந்த புக்கவே அழிச்சிட்டாங்க பார்த்து. ரஷ்யனில் ஒரு எழுத்தாளர் பிஹெச்டி பண்ணியிருக்கார் ஜீசஸை பற்றி எடுத்து கடைசியில் திபெத்தில் தான் கற்றுக்கிட்டார் சில விஷயங்கள்னு சொல்லி வந்ததை அந்த புக்கவே அந்த அந்த புக்கை ஃபுல்லாக வாங்கி அவங்க ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இருக்க வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு மேற்கிந்தியா கிழக்கிந்தியாவில் வந்து கற்றுக்கிறது நம்ம கேவலம், நம்ம ஜீசஸ் அங்கே போய் கேவலமாக இருப்பாருன்னு சொல்லி அதை கொண்டு வராமல் வச்சுருக்காங்க. இதில் என்ன இருக்குது? யாது முறை யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்ன ஊர் தானே இது. ஏன் நீங்கள் மட்டும் நிலங்களை பிரிக்கிறீங்கிறாங்க. வேண்டாம், எல்லாமே உறவு தானே. எங்கே இருந்தப்போ இதை கேட்டுட்ருக்கீங்க, எந்த நாட்டிலேருந்து கேட்குறீங்கன்னு தெரியாது. இது ஒரு இதுக்கு மேலே ஒரு உறவு வேணுமா? சொன்னோன்னு ஒரு ஞாபகத்துக்கு ஒரு கப்பலில் ஒருத்தர் பயணம் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, மேல் தளத்தில் உலாவிக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்து எல்லாமே ஓஷோ சொன்னதான். பார்த்து உலாவிக்கிட்டு இருக்கும்போது கேட்குற, எந்த ஊருக்கு போ எந்த நாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஃபாரினர்ஸ் ஒருத்தர், இந்த நாட்டுக்கு போகிறேன். ஹலோ, அந்த ஊர் தாங்க, அந்த நாடு தாங்க ஏன் நாடுன்ட்டு இருக்காரு. பரவாயில்லையே அப்படின்னு. எதுக்கு போகிறீங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி சொற்பொழிவு ஆற்ற போகிறேன் அப்படின்னாரு. பரவாயில்ல, எந்த ஹால் அப்படி, இந்த ஹாலில் அப்படி. சரி, எங்கே தங்க போகிறீங்க, எந்த ஹோட்டலுன்னு? உங்கள் வீட்டில் தான் தங்க போகிறேன்ட்டார். பார்த்து, ஏங்க உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல, எங்கள் வீட்டில் தங்குவேன்னு அசால்ட்டாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு இருக்காரு அந்த ஃபாரினர்ஸ். அதுக்கு சொல்லியிருக்காரு, மனிதன் உனக்கு உங்களுக்கு ஏற்கனவே முன்ன போன எனக்கு பழக்கம் இல்லைங்க, அது என்ன பழக்கத்தில் என் கூட என் கூட தங்குவீங்க, எங்கள் வீட்டில் தங்குவீங்கன்னு சொல்றீங்கன்னா, ஒரு மனிதனுங்கிற உறவு போதாதாங்கிறார். உனக்கு எனக்கு மனிதனுங்கிற எண்ணம் போதாதா, இதுக்கு மேலே என்ன ஒரு பழக்கம் வேணும்னு கேட்டானா, பத்து நாள் சொற்பொழிவும் அவர் வீட்டில் இருந்து தான் போய் பண்ணியிருக்காரு. பத்து இதுதான் உண்மை. பத்துக்கும் இப்போ ராமதீர்த்தன் சொல்லிக்கிட்டே இருப்பார் ஓஷோ ஒரு இடத்துல. ராமதீர்த்தர் அமெரிக்கா போயிருக்கும் போது ராமாவை போட்டு வைகிறாங்க, ராமாவை அடிக்கிறாங்கங்களாம். அங்கே உள்ளவங்க ஒரே குழப்பமாக இருக்கும். அவரவே தனியாக நின்று பார்க்குறாரு. பத்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர் சுவாமி ராதம் ராமதீர்த்தங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் நிறைய பேசலாம், பகிர்ந்துக்கிட்டே இருப்போம், இணைஞ்சே கூட இருங்க. திருப்பி ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கும் சில விஷயங்கள் ஒரு கண்டினியூட்டி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா திருப்பி சொல்லிடுறேன், நான் ஒரு சொற்பொழிவாளர் கிடையாது. உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், மொத்தம் ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ஒரு இதயத்திட்ட பேசிகிட்டு இருக்கேன், என் அன்புக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தை ஏற்றுக்கங்க, தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. குழந்தைய மன்னிக்க மாட்டீங்களா? இது ஒரு சின்ன வேண்டுகோள் தான். நான் சொற்பொழிவாளர்னா கண்டினியூட்டி பண்ண முடியும், ஒன்று ரெண்டு மூணுன்னு வருஷப்படுது. ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன். நான் நான் யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கேன், எதையும் அழகுபடுத்த நான் விரும்பலை. பார்த்துக்கோ, வார்த்தை ஜாலங்கள் எனக்கு தெரியாது. பார்த்து நான் படித்ததை நான் உள்வாங்கினதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதா நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். இது எனக்கு முழுசாக தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அது ஓஷோட்ட சொல்லும் போதே சொன்னேன், எனக்கு முழுசாக தெரியாமல் நான் எப்படி சொல்ல முடியுங்கும் போது அந்த வருத்தம் இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம் இருக்கிறதையாவது சொல்லிருங்கிறார் ஒரு இடத்துல பார்த்து.
உனக்கு முழுசாக தெரியாட்டான்னு பரவாயில்ல, இருக்கிறத சொல்லிடு. நீ ஒரு முழுசாக தெரியும் போது நீ எப்படி இருப்ப? சத்தியமாக சொல்கிறேன், நான் முழுமை அடையும் போதோ இல்லை இந்த இடத்த முழுமை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க மௌனியாக தான் இருப்பாங்களே தவிர பேச மாட்டாங்க. கொஞ்சம் குறை குடமாக இருக்குன்னான்னு தெரியலை, கொஞ்சம் கூத்தாடிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஏற்றுக்கங்க. நிறைகுடமாகவும் நான் மௌனி ஆயிடுறேன்.